Very good morning to all. So நம்ம என்ன பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கிக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது பார்ட் 3க்கான வீடியோ. ஸோ இன்னொரு இன்ஃபர்மேஷனையும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும். ஸோ 2023ஆம் ஆண்டு நடந்த இந்த எழுத்து தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லா மாவட்டங்களையும் நடந்தாலும் இரண்டு மாவட்டங்களில் மட்டும் இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படி வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு மாவட்டத்துக்கு மட்டும் தனியாக அந்த தேர்வு நடந்தது. ஸோ அந்த கொஷின் தான் நம்ம வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஹெவி ரெயின் மழை காரணமாக வந்து அந்த தேர்வு அப்படின்றத வந்து அந்த டைமில் வந்து ஹோல்டு பண்ணி மிச்ச மாவட்டங்களுக்கு மட்டும் அந்த தேர்வை வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு மட்டும் தனியான ஒரு தேர்வு, ஆனால் ரெண்டுத்துக்கும் சேம் கொஷின் பேப்பர் தான். ஸோ அந்த கொஷின் பேப்பர் தான் நம்ம வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதற்கு முன்னாடி நடந்த கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துக்கும் காமனாக நடந்த எக்ஸாம் கொஷின் பேப்பரை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் இது ஒரு இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான் ஷேர் பண்ணியிருந்தேன். தவிர்க்க முடியாத காரணங்களில் இந்த மாதிரி தேர்வுகளை வந்து நிறுத்தி வச்சாங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு மட்டும் தனியாக வந்து தேர்வுகள் அப்படின்றது வந்து நடத்துவாங்க. ஓவராலாக எல்லா மாவட்டத்துக்கும் சேம் கொஷின் பேப்பர் தான். ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூஸ் நடக்கும்போது இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி இந்த தேர்வுகள் அப்படின்றத வந்து தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கூட்டுறவுத்துறை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு நமக்கு காமனாக இப்போ எல்லாத்துக்கும் ஒரே கொஷின் பேப்பர் அப்படின்ற பேட்டர்னில் தான் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 41வது கொஷின்லேருந்து வந்து பார்க்கலாம். ஸோ புக்ஸ் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணி புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து இந்த cooperative books plus general studies Tamil both books வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆப் மூலியமாக டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆப் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு கூட ஆப்பில் வந்து இந்த டெஸ்ட் பேட்சை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க அதில் உள்ள சாஃப்ட் காப்பி மெட்டீரியல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், படிச்சுக்கலாம். ஸோ அதுவும் டவுன்லோட் பண்ண முடியாது. அதனால் டேரெக்டாக நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்க டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு கூட அந்த மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் ஆப் மூலியமாக வந்து படிச்சுக்கலாம். வீடியோ கிளாஸஸும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ டேரெக்டாக நம்ம இதுக்குள்ளே போகலாம். ஒரு வணிக வங்கியின் கடன்கள் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கும் திறன் எதனை பொறுத்தது? ஒரு வணிக வங்கியின் கடன்கள் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கும் திறன் எதனை பொறுத்தது? ஆப்ஷன் சி, அதிகப்படியான பணம் மற்றும் பணப்புழக்க நிலை. ஒரு வணிக வங்கியோட கடன் முதலீட்டை வந்து எதை அதிகரிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பணம் அல்லது பணப்புழக்க நிலை, ஆப்ஷன் சி. அடுத்தது அசட்ஸ், சொத்துக்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொறுப்புகள் ப்ளஸ் மூலதனம் அப்படின்றது தான் சொத்துக்கள். பொறுப்புகள் ப்ளஸ் மூலதனம்ன்றது சொத்துக்கள், ஆப்ஷன் பி. பின்வரும் இயக்க அமைப்புகளில் மொபைல் சாதனங்களில் பயன்படுத்துவது எது? ஸோ பின்வரும் இயக்க அமைப்புகளில் மொபைல் சாதனங்களில் பயன்படுத்துவது எது? ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தமான கொஷின். ஸோ நமக்கு வந்து இந்த 200 கொஷின்ஸும் மிக்சடாக தான் இருக்கும். இடையில தமிழ் கொஷின்ஸ் வரலாம், ஜிகே கொஷின்ஸ் வரலாம், கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் வரலாம். அந்த மாதிரி மிக்சட் கொஷினாக தான் இருக்கும். பார்ட் பார்ட்டாக தனியாக செப்பரேட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணி கரெக்டான கொஷின், அதாவது உங்களுக்கு இந்த கொஷின் தெரியலனா ஸ்கிப் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் ஒரு ஒரு கொஷினாக பார்த்துட்டே வந்துட்டு எந்த கொஷின் ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அது திரும்பி ரிப்பீட்டடாக பார்த்து அதை வந்து ஆன்சர் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணணுன்ற பேரில் வந்து நீங்கள் எல்லா கொஷினையும் வந்து பண்ணிட வேணாம். ஸோ பொறுமையாக படித்து பார்த்துட்டு தெரிஞ்ச கொஷினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். தெரியாததை ரிப்பீட்டடாக பார்த்து நீங்கள் கூட ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா பின்வரும் இயக்க அமைப்புகளில் மொபைல் சாதனங்களில் பயன்படுத்துவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா iOS, option D iOS. உள்ளீட்டு சாதனத்தை அடையாளம் காண்க. உள்ளீட்டு சாதனம்ங்கிறது மவுஸு. ஸோ இதில் வந்து அச்சுப்பொறி, வரைவி, படவீழ்த்தி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட்புட் டிவைஸு. ஸோ இன்புட் டிவைஸ்ன்னு பார்த்திங்கன்னா மவுஸு. ஸோ மவுஸுங்கிறது இன்புட் டிவைஸ். கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? கணினியின் தந்தை என அழைக்கப்படுபவர் சார்லஸ் பாப்பேஜ், ஆப்ஷன் பி. இது வந்து ஒரு மேக்ஸ் கொஷின். ஸோ மேக்ஸ் கொஷினாக தனியாக நம்ம வந்து செப்பரேட்டாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி. அரைவட்டத்தில் அமையும் கோணம். அரைவட்டத்தில் அமையும் கோணம் செங்கோணம். அரைவட்டத்தில் அமையும் கோணம் வந்து செங்கோணம். கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? சொத்துரிமை பெறுவதன் மூலம் நீங்கள் வந்து இந்திய குடியுரிமை பெற முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்து அடுத்தது ஒரு மேக்ஸ் கொஷின். இந்திரா காந்தி கால்வாய் எந்த மாநிலத்தின் உயிர்நாடி? இந்திரா காந்தி கால்வாய் எந்த மாநிலத்தின் உயிர்நாடின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், ஆப்ஷன் சி ராஜஸ்தான். இந்திரா காந்தி கால்வாய் என்பது எந்த மாநிலத்தின் உயிர்நாடின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய உயிர்நாடி. இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம். இந்தியாவில் முதல் சணல் ஆலை நிறுவப்பட்ட இடம் கொல்கத்தா. நவீன தனிமை அட்டவணை. ஸோ இது ஒரு மேக்ஸ் கொஷின். பீகாரின் துயரம் எனப்படுவது. பீகாரின் துயரம் எனப்படுவது பார்த்திங்கன்னா கோசி. பீகாரின் துயரம் கோசி. ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பதாகும். ஆப்ஷன் சி காலநிலை. ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பது வந்து பார்த்திங்கன்னா காலநிலை. உலகில் பருப்பு வகைகளை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு. உலகில் பருப்பு வகைகளை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. நாடுன்னு கேட்டிருக்காங்க. நீரை உறிஞ்சும் பகுதி. நீரை உறிஞ்சும் பகுதி வேர். கீழ்கண்ட மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மற்றும் மட்டத்தில் 2 எலக்ட்ரான்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ HE, ஹீலியம்னு சொல்லுவாங்க, HE. இரத்த சிவப்பணுக்களின் வேறு பெயர் எரத்ரோசைட்டுகள். இரத்த சிவப்பணுக்களின் வேறு பெயர் எரித்ரோசைட்டுகள்.
உலகில் முதல் பேசும் படம் எது? உலகில் முதல் பேசும் படம் option B the Jazz Singer. The Jazz Singer அப்படின்றது தான் உலகில் முதல் பேசும் படம். மக்களவை மற்றும் மாநில சட்டசபைகளுக்கான தேர்தல் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் நடத்தப்பட வேண்டும் என்று எந்த சரத்து கூறுகிறது அப்படின்னா ஆப்ஷன் சி ஆர்டிகல் 326. எந்த கிளர்ச்சிக்கு பிறகு சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் பி முண்டா கிளர்ச்சி. முண்டா கிளர்ச்சிக்கு அப்புறம் தான் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. மின்முலாம் பூசுதல் எதற்கு எடுத்துக்காட்டு? மின்முலாம் பூசுதல் வேதி விளைவுக்கான எடுத்துக்காட்டு. வளிமண்டலத்தில் உள்ள நுண்ணுயிர்களை கொண்டு ஊட்டச்சத்துக்களை மறுசுழற்சி செய்வோர். ஆப்ஷன் சிதைப்போர்கள். சிதைப்போர்கள். இது வந்து ஒரு மேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தவறான இணையை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மெகஸ்தனிஸ் வந்து எழுதின நூல் வந்து இண்டிகா, விஷ்ணுகுப்தர் அர்த்தசாஸ்திரம், பாணினி மகாவம்சம், விசாகதத்தர் முத்ரா ராட்சசம். ஸோ இதில் பாணி அப்படின்றது, பாணினிங்கிறது மகாவம்சத்தை சார்ந்தது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது தவறான இணை. மிச்சம்லாம் சரியான இணை, அது மட்டும் தவறான இணை. புதிய கற்காலத்தின் காலகட்டம். ஸோ ஒரு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு மட்டும் கேட்டிருக்காங்க. புதிய கற்காலத்தின் காலகட்டம் கிமு 7000 கிமு 5500 ஆகும். புதிய கற்கால மக்கள் அதிக அளவில் மண்பாண்டங்களை பயன்படுத்தினர். ஆப்ஷன் 1 மட்டும் சரியானது. மருந்துகளின் அரசி. மருந்துகளின் அரசி பெனிசிலின். ஒளியின் திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ஆகும். ஒளியினுடைய திசைவேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். Option A. So இடையில மேக்ஸ் இருக்குது, ஒரு 15 கொஷின்ஸ் கிட்டையாவது மேக்ஸ் இருக்கும். இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு. முதல் பொது தேர்தல் வந்து 1952. ராஜ்யசபாவின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை 250. ராஜ்யசபாவின் அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை 250. வங்காள விரிகுடாவிலிருந்து புலிக்காட் ஏரியை பிரிக்கும் பகுதி. Option B Sriharikota. இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமை வரையறுக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ பகுதி 3. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. சுதந்திர போராட்டத்தில் காந்திஜியின் முதல் சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சம்பரன். சம்பரன்ற இடத்துல தான் காந்திஜியோடைய முதல் சத்தியாகிரகம் போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுச்சு.
கிர் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் குஜராத். கிர் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் குஜராத். ராஜ்யசபா உறுப்பினரின் பதவிக்காலம். ஸோ ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் 6 ஆண்டுகள். ஸோ இப்போதைக்கு கூட ராஜ்யசபா எம்பியாக தமிழகத்திலிருந்து நிறைய பேர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான கேள்விகள் கூட இடம்பெறலாம். ஸோ அது சம்மந்தமாக பார்த்துக்கோங்க. இது மாதிரி எத்தனை பேர் வந்து தேர்ந்தெடுப்பாங்க, ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய அந்த உறுப்பினர்களுக்கு தலைவர் யார், ஸோ அது யாருடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்து பணி நியமனம் மேற்கொள்கிறாங்கன்றதெல்லாம். ஸோ பதவி வந்து பதவி நியமனம், ஸோ பணி நியமனம்னு சொல்கிறேன். பதவி அந்த பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்கள்ல, அது யார் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக அது செப்பரேட்டாக நம்ம ஒரு டாப்பிக்காக வந்து பார்க்கலாம். வேளாண் கடன் அட்டை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? 1998. பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித்து. ஒத்துழையாமை இயக்கம் துவங்கிய ஆண்டு 1920. மகாத்மா காந்தி தண்டி யாத்திரை எங்கிருந்து தொடங்கினார்? சபர்மதி ஆசிரமத்தில் தான் தண்டி யாத்திரை வந்து மகாத்மா காந்தி வந்து தொடங்கினார். நைல் நதி கொடை எனப்படுவது, நைல் நதியினுடைய கொடைன்றது எகிப்து. தமிழ்நாட்டில் சதுப்பு நிலக்காடுகள் உள்ள இடம் வந்து பிச்சாவரம். ஸோ பிச்சாவரத்தில் தான் அந்த சதுப்பு நிலக்காடுகள் வந்து இருக்குது தமிழகத்தில். மங்காரோ ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ மங்காரோ ஃபாரஸ்ட் வந்து பிச்சாவரத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறையா கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.